Welcome to our Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை, நம்ம வீட்டு முருங்கைக்கீரைங்க பொரியல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய், கடுகு, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டுங்க. பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் செவந்து வரட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாங்க. அதுங்களா முருங்கைக்கீரை வந்துட்டு ரொம்ப அயன் சத்துங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? அவ்வளோ அயன் சத்து இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்று பொரியல். இப்போ கிராமத்தில் வந்துட்டு கீரை தோட்டுறதுன்னுவாங்க, கீரை வதக்குதுன்னுவாங்க. இப்போ கீரை பொரியல் ஸ்டைலில் வந்திருக்குது, சரிங்களா? ஆனால் நாம் வந்துட்டு கீரை பொரியல் சாப்பிட்டாலும் சரி, கூட்டு செஞ்சாலும் சாப்பிட்டாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, கடைச்சலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்ணுங்க, சரிங்களா? இங்கே அவ்வளோதாங்க, கீரையே ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே வதங்கின உடனே கீரையை அலசி போட்டு அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா அப்படியே வெந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே வதக்கி விட்டுட்டு உப்பு திட்டமாக போட்டு வதக்கி விட்டுருந்தாங்க. வதக்கி விட்டுட்டு நமக்கு பிடிச்சது வேர்க்கடலை இருந்தால் வறுத்த வேர்க்கடலைன்னா அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லையா தேங்காய் அரைச்சி போடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் தான் அரைச்சி போட்டு செய்கிறேங்க. ரொம்ப சிம்பிளுங்க இது, ரொம்ப சிம்பிள் மெத்தடு, பட் ரொம்ப சத்தானதுங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா சாதத்துக்குமே இது தொட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்க, தேங்காய் அரைச்சி போட்டாச்சு, அவ்வளோதான். வேறு பெருசாக இன்க்ரீடியன்ட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்வேதா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு குவான்டிட்டி குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.